ப்ப

இது

நீஹங்காடி மன

ಚಾವಿ ಇದ್ರೂ ಹುಡುಗ ಚಾಲು ಚಾಯ್ ಮಾಡೋ ಗಾಡಿ

முகித்தாங்க இனி கலை गाडी வேகமா நாவல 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 ஐனி ஜாயந்த தூனா அங்க ஒத்தல அனி வேகாதே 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 அங்க ஒத்தல வேக வேக இவ நாவல நாவல गाडी வேக வேகப்பா பாஸ்டேட் கொடுดิ லாக் 100 ல லட்சம் கொடுดิ 300 லட்சம் ஏய் நோட் நிக்கமா மாரேன் ஏய் கம் ஆகுது நம்மையல்றே 8 லட்சம் கொடு கொண்டீங்க நமக்கு

நீ <kritik> <gelong> <appar unprecedentedgenommen> <burac shit> ஒரே பட் குடுறே ஆட்டார கால்ல நம்ம கூட மூக்ஸ்தான் நீ ಮಾತಾடறே அப்பா ஆ மூக்ஸல யப்பா நம்ம என்ன கொண்டு வரோடாமு யப்பா காடை மட்டும் அது பேக்கி கிளீர் மாத்தறதாமா எல்லந்தாரு நம்ம बरोबर হইলেনடா ஏ அடக்காதடா காடை சைக்கிள் பிடிறானுடா அக்கு

மூணு வாந்திரம் பைனல் முக்ஸ் பண்ணது பட்டமா விடுங்க இது நம்ம தான் கூட இந்த ஒரு போட்டா அவர் எங்கனும் வந்தே வரதற பாரந்தர வந்து கேர் புடு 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 பு ீக இல எ அட் மகுப்பா <laughs> ஏடிப்பேகும் நான் கடிப்பேகும் நான் கடிப்பேககது

மாட்டுப்படுறீங்க

இன்னொந்தோரி சாயிரத்தி முட்டியோ ூர் குறி நிம்மா காடியினைக் குடையில்லும். யப்பா, காடி குடையில்லும். நான் காடி பேக்கான் பேக்கப்பாயில்லும். நான் கோச்சில்லும்.

ನೋಡ್ರಿ ಮನ ಆಗಲ್ರಿ ನಮಗ ನಮಗ ಗಾಡಿಯಾಗ ಮದ್ಲಿ ಸದ್ದ ರೊಕ್ಕಿಲ್ಲ ಮಳಿ ಹಚ್ಚ ಹದಿನೈದು ದಿನ ಆಯ್ತು ದೊಂದ ಇಲ್ಲ ಇದ್ದಿದ್ ದೊಡ್ಡ ಗಾಡಿನೇ ಮನಿ ಒಂದು ಹಚ್ಚಿವಿ ಸುಮ್ಮ ಏನೋ ಯಾರು ತುಂಬ ಹಠದಿರೋ ರೊಕ್ಕ ತಿರ್ಗಿನ ದಾಡಿ ಮಾಡ್ಲಕ್ಕ ದಾಡಿ ಈ ದುಡ್ಕೊಂಡ್ ಬರ್ತೀನಿ ಮಾಡ್ಬೇಡಿಯಿಂದ ಹೋಗ್ಕೋಬೇಡ దీకొన లగనమే మార్తని నామొద్ర ఫైనల్ ఆది 2 లక్ష 88000 రూపాయలు పట్రా చాయ నీమకాయ ఇక్కడ నాకడే నీ ఆకడే ఇద రెండు రద బారబరే అవుతది అయాలో బేగా గాడి బెడ కుడలే కొడరు బేగా తప్ప గాడి కొడత తప్ప అలా నేను హనిని యా మోరగిల గాడి కుడలలతరు ఏ సంకుడరేలా ఏ నినికి ఏం తెలితొ నిన్న మాలక గాడి కుడలలతరు సంకుడరి గాడి

280 பேடி ஹோ நீ மாட்டடடு நைட் வந்து மாடம்பிடி ஹோலி கொடி பகிர்தோலப்பா பகிர்தோலங்கரா என்ன கரெடி குடி நீ ஓ சாய் குடி நீ முதல்ல சாய் குடி நானगा சாய் குடித்திடி ஹோதமா சாய் குடித்தி சாய் குடித்திடி ஹோ சாய் ஏலப்பா அப்போ நோ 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 சாய் ஓ லக்க ஹோதமா மாட்ற மாட்ற நோடி சம்பாச்சி அடி ஆஹ் பார்த்து குணில குளித்தீங்க ரெக்க கொடுக்கு ரெக்கோன் சரியாக நோடிசி தகீரி அமௌண்ட்டா